ஐயங்கோட்டை எங்க அப்பா ஒரு மாய கிருஷ்ணன், நான் பாரதிய கிசான் சங்கத்தில் கமிட்டி தலைவர் ஐயங்கோட்டையில் இருக்கு. நான் 30 40 85. 30 60 ரூபா கேட்கிறாரு. இல்லைன்னா நான் போய் நான் சப் சென்டர் இருக்கு, நான் அங்கதான் போய் எடுக்கணும்னு சொல்றாரு. முத்துமலை இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ண வேண்டும். இது குறைதருப்பு விவசாயி முன்னில்ல, அவர் சஸ்பெண்ட் பண்ண வேண்டும். இன்னைக்கு இதேதான் போன கூட்டத்துக்கு வந்திருந்து பாருங்க, 6 ஏக்கர் நெல்லு, 6 ஏக்கர் நெல்லு, என் நெல்லு இப்படி கிடக்கு. ஆனா அவரு விடிய விடிய சப் சென்டர்னு சொல்லி ஐநாறு கோயில்ல லாரியில மூடியாம வந்து நெல்லை கொட்டி வச்சு கிந்திக்காரங்களை வச்சு எடை ஓட்டு ஏத்திக்கிட்டு ஐயாங்கோட்டை நெல்லு குழம்பு நிலையத்துல கவர்மெண்ட் மிஷின் இருக்கு, வந்து எடையை போட மாட்டோம்ன்றாரு. என்னன்னு கேட்டா 60 ரூபா கூட நான் போடுறேன், அங்க நான் போடுறதுக்கு 70 ரூபா கேட்க நான் வாங்கி என் குடும்பத்தை பிள்ளையோட காப்பாத்துறேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
70 ரூபா கொடுத்தா போட்டுருவாரா?
நான் கொடுக்க மாட்டேன். மாவட்ட ஆட்சியர் பணமே கொடுக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கு. போன வட்டம் வாங்கின பேப்பர் என்கிட்ட இருக்கு உத்தரவு வந்த பேப்பரு. 70 ரூபா கொடுத்தா நான்
அதெல்லாம் எடுக்கிறீங்க, ஆனா மீடியாவுல போட மாட்டீங்க.
எங்க அப்பா ஒரு மாயா கிருஷ்ணன், நான் பாரதிய கிசான் சங்கத்துல கமிட்டி தலைவராக்கி. என் பேரு எம் முருகன். எனக்கு வயசு 53 வயசு.
அந்த நெல்லுங்க.
எனக்கு எம் முருகன், ஐயங்கோட்டை கிராமம், ஐயங்கோட்டை கிராமம், வாடிப்பட்டி தாலுகா.
மேல புடிங்க, இதை தெரியுற மாதிரி மேல புடிங்க.
ஐயங்கோட்டை நேரடி நெல் குழுமை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நெல் ஒரு எங்கள் கிராமத்துல வந்து நெல்லை எடுக்க மாட்டோம்ன்றாரு. என்னன்னு கேட்டால் விவசாயி ஊரம் போய் 60 ரூபா பணம் கொடு ஒரு சிப்பத்துக்கு, நான் நெல்லை எடுக்கிறேன், இல்லைன்னா உங்கள் ஊருக்கு சேர்த்து அடுத்த ஊருக்கு சேர்த்து சப் சென்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐயங்கோட்டை ஐநாறு ரோடில் ஒரு சென்டரை போட்டு ஒரு தனி மிஷினை வச்சு கிந்திக்காரங்க ரோடு மேனை வச்சு அவர் அங்கே எடுத்துக்கிட்டு என்னான்னு போய் நாங்கள் நைட்டில் பார்த்தா விவசாய ஊரம் சேர்ந்து லாரி லாரியாக வந்து மூட்டை மூட்டையாக வந்து நெல்லை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னான்னு கேட்டாக்க 70 ரூபா எனக்கு சிப்பத்துக்காங்க வியாபாரி தராங்க. நீங்கள் 30 ரூபாய்க்கு மேலே தர மாட்ட மாட்டீங்க விவசாயிகளும் சேர்ந்து. அதுவாச்சு நான் உங்கள் ஊர் நெல்லை நான் பையத்தான் எடுப்பேன். நான் வியாபார நெல்லை நான் எடுத்து 70 ரூபா மணிக்கு வாங்கினாத்தான் என் பொண்டாட்டி உள்ள விட்டு நான் காப்பாற்ற முடியும், செய்ய முடியும்னு சொல்லி அவர் எங்களை சாக்கட்டு 12,000 கட்டு வந்ததையும் ஐயா இது ஐநாறு கோயிலில் இறக்கி வச்சுக்கிட்டு அங்கே உள்ள வியாபார நெல்லை தான் போட்டு அவர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் ஊர் நெல்லை எடுக்கலை. ஆனால் எங்கள் ஊர் பேரில் சென்ட்ரு பேரில் லாரி ஒரு ஊரை எங்கள் ஊர் பேரில் போட்டு வியாபார நெல்லாத்தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அவர் பட்டியல் எழுத்தாளர் முத்துவேல் மேலே தகுந்த நடவடிக்கை எடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ண வேணும்னு சொல்லி ஐயங்கோட்டை விவசாயி அனைவரும் சேர்ந்து நாங்கள் இருக்க 4 மாதம் நான் பாடுபட்டு என் நெல் 6 ஏக்கர் இப்போ முளைச்சி போச்சு. இதுக்கு எனக்கு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும்.
பாரதி கிசான் சங்கம் சார்.
60 ரூபா எங்கிட்ட கேட்குறாரு. ஏவர் நிலப்புறம் போட்டு 70 ரூபா வாங்குறாரு. அவர் கேட்குறாரு.
எங்கிட்ட கூடுதலாகவே பணம் கேட்குறாரு.
நான் பணம் தர முடியாது.
கேட்க முடியாது.
முத்துவேல் பட்டியல் எழுத்தாளர் முத்துவேல் பிசி அவர் கேட்குறாரு. இதனால நான் ஒரு வாரத்துக்கு முன்னே நான் ஏற்கனவே அவரை கம்ப்ளைண்ட் இங்கே வந்து பண்ணினேன். நேற்று பிஓ அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னேன், எல்லாம் பண்ணேன். அவர் சரி அன்றைக்கி டிஎம்சிட்ட வந்து நீங்கள் புகார் பண்ணீங்க, இங்கே வந்து அவங்க வந்து எனக்கு 20,000 ரூபா செலவு, 20,000 அவரை கொடுத்து நான் மடக்கிட்டேன், நீ எங்கே வேணாலும் புகார் பண்ணு, மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ எங்கே சொன்னானே எனக்கு என்ன அப்படின்றாரு. நேற்று பிஓ வர சொல்லியிருக்க, பிஓவுக்கு 5,000 ரூபா கொடுத்தேன், பிஓ வாங்கிட்டு போயிட்டாரு. நீ நீ என்னை என்ன செய்ய முடியும் அப்படின்னு. இதுமாதிரி எங்கள் விவசாயி நாங்கள் கூட இப்போ பாதிப்பில் ஏற்பட்டு இருக்கேன். இதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? அதிகாரிகளே இருந்து இப்படி அதிகாரி ஒற்றுமையாக போனால் நாங்கள் விவசாயி எப்படி காப்பாற்ற முடியும்? நாங்கள் எப்படி வாழ முடியும்? ஏக்கருக்கு 35,000 ரூபா செலவழித்து வச்ச நெல் சன்ன ரகம் தான் பாருங்கள். இந்த நெல் சன்ன ரகம்.
இல்லைங்கய்யா, இப்ப அது ஆட்சியர்கிட்ட புகார் அளிச்சீங்க, மனு கொடுத்தீங்க, ரைட்டு, எதுக்கு அழுதீங்க?
எனக்கு பகுத்தறிச்சுங்க, என் நெல் இப்படி கிடக்கு முளைச்சி போச்சே, இதை நான் எப்படி நான் செய்ய முடியுது?
முளைச்சா வெயிட் இருக்காது சார். இது முளைச்சா வெயிட்டே இருக்காது,
என் முளை நெல் வெயிட் இருக்காது,
இல்ல உங்க நெல்லை எடுத்துட்டாங்களா இல்லையா?
வெயிட் இருக்காது,
எடுக்கல. எங்கள் ஊர் நெல் பூராமே கிடக்கு மேடம்.
எடுக்காம மலையில அப்படி முளைச்சு வந்துருச்சுன்றாங்க.
அப்படியே கிடக்கும் மேடம். அப்படியே எவ்வளவு மூட்டை கிடக்கும்? இன்னும் குறைஞ்சது ஒரு 5000க்கு மேல,
இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5000 மூட்டை கிடக்காங்க.
5000 மூட்டை கிடக்கு.
5000 மூட்டை கிடக்கு. இப்போ போய் அதே ஐநூறு ரூபாயில பாருங்க, ஏவா நெல் எத்தனை லோடு லோடாக குமிஞ்சு எடுக்குன்னு பாருங்க.
5000 மூட்டை
எத்தனை விவசாயிகளோட நெல் எடுக்கல?
அங்கே நெல் ஐயங்கோட்டில் இது நான் வரைக்கும் 5000 மூட்டைக்கு மேலே கிடக்கு நெல் அப்படியே கிடக்கு.
இன்னும் குறைஞ்சது
எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டு?
இப்போ வந்து எங்கள் ஊர் சென்டர்லேருந்து 4 லாரி தான் போயிருக்கு. பாக்கி லாரி பூரா ஏவார் நெல் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஏன் பின்னாடி வாங்க, ஏவார் நெல் இருக்கிற ஐநூறு ரூபாயில காமிக்க எப்படி கும்மா கும்மா எத்தனை சிப்பம் 1500 சிப்பம் 2000 சிப்பம் குமிச்சு வச்சுருக்காங்க.
அந்த போன வாரம் புகார் கொடுத்தீங்க, புகார் அளித்தீங்க.
வந்தாங்க, வந்து 20,000 வாங்கிட்டு போயிட்டாங்க நம்மளை பேசிட்ட முத்துவேல்கிட்ட. விவசாயி ஐயங்கோட்டை இருக்கிற அனைத்து பேருமே விவசாயி தான்.
விவசாயிகள் தான் எல்லாமே.
என்
அவர் வேறு நெல்லுமே கிடக்கு.
நெல் கொள்முதல் மையம் எங்க போட்டிருக்காங்க?
ஐயங்கோட்டை கிராமம், ஐயங்கோட்டை
ஐயங்கோட்டையில.
வாடிப்பட்டி தாலுகா ஐயங்கோட்டை கிராமம்.
கிராமத்துலையும் ஐயங்கோட்டை கிராமத்தை அதுக்குள்ளே ஒரு கார்டு காப்பி கீப்பி எல்லாமே என்கிட்ட இருக்கு.
ஐயங்கோட்டை கிராமம். சொல்லு சொல்லு.
கட்சிக்காரங்களுடைய இது இருக்குதா?
நம்ம கட்சிக்காரங்க தலையிட இருக்கு.
ஆமாம், கட்சிக்காரங்களுடைய ஆளுங்கட்சிக்காரங்களுடைய அதிகாரத்தை வச்சு அவர் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
கட்சிக்காரன்
தனியாக ஒரு சென்டர் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
2 சென்டர்ன்றாரு. ஐயங்கோட்டைக்கு வந்து 1 சென்டர் தான் சார். அதை 2 சென்டரா பிரிச்சு சம்பாதிக்கிற நோக்கத்துல பண்ணிக்கிருக்காப்ல.
அரசியல் தான் ஊழல் நடக்கு ஆளுங்கட்சிக்காரங்க வச்சு.
அது
தனியாக சப் சென்டர்னு ஓட்டு தனியாக கவர்மெண்ட்டே மிஷினே இல்லாமல் தனிப்பட்ட ஒரு மிஷினை வச்சு கிந்திக்காரங்களை வச்சு நைட்டோ நைட்டோ மூடையை எடை பிடிச்சி காலையில் ஏற்றிறாரு லாரியை வச்சு.
அவர் தனியார் எடுத்து நடத்திக்கிற ரெண்டு மிஷின் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு அவரு. இது அதிகாரியே சப்போர்ட் பண்றாரு அவங்களுக்கு. நாங்க விவசாயிகள் என்ன சார் பண்ண முடியும்? எவ்வளவு போராடிங்க நாங்க என்ன போராடிங்க இன்னும் நாங்க வந்து
நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்? தரக்குறவும் பேசுகிறாரு, போட முடியாது. நீ எங்கே வேணா என்ன கம்ப்ளைண்ட் பண்ண. அன்னைக்கு டிஎம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், 20,000 ரூபா நான் கொடுத்து விட்டேன்.
ஆளை வச்சு மிரட்டுறாரு சார். ஆளை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல அங்க.
பிஓக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறா, ஆனால் 5000 ரூபா கொடுத்து நீ என்ன செஞ்சுடுற, எங்கே வேணா கம்ப்ளைண்ட் பண்ணி என்னையா, நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை அப்படின்றாரு அவர். நான் 70 ரூபா வாங்கினதை என் பொண்டாட்டி உள்ளே காப்பாற்ற முடியும். நான் என்ன செய்கிறேன், நீங்கள் 30 ரூபா தரீங்க அப்படின்னா நான் என்ன சார் செய்கிறேன்? நாங்கள் விவசாயம் 30 ரூபா தர முடியும். என் பேர் எம் முறியா ஐயங்கொட்டான். நான் என்ன சார் பாரு.
பாரதி கிசான்.